எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. கதை சொல்ல போறேன் தொகுப்பின் 10வது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை எழுத்தாளர் வண்ணதாசன் அவர்கள் எழுதிய நிலை என்ற சிறுகதை. கதைக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு ஊரில் தேரோட்டம் நடக்குது. அந்த தேரோட்டத்திற்கு ஊர் மக்கள் எல்லாரும் போகிறாங்க. ஒரு வீட்டில் ஒரு பெண், ஒரு பணிப்பெண் இருக்கா. அந்த பணிப்பெண் வந்து 12 வயது நிரம்பிய பெண். அவ ஒரு சிறுமி. அவளுக்கும் தேரோட்டம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் அந்த பொண்ணை அந்த வீட்டில் விட்டுட்டு அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் தேரோட்டம் பார்க்கறதுக்காக தேர் பார்க்கறதுக்காக போகிறாங்க. அந்த பொண்ணுக்கும் தேரோட்டம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை, ரொம்ப ஆசை இல்லை. அதுவும் சின்ன பெண் தானே, அந்த குழந்தைக்கு வந்து எப்படி இருக்குன்னா, நம்மளும் போய் பார்க்கலாமே, ஏன் நம்மளை கூட்டிகிட்டு போக மாட்றாங்க, சரி நம்ம வேலை என்னவோ அதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறா. அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் ஒரே ஒரு நோயாளி, வயதான ஒரு அம்மா மட்டும் இருக்காங்க. அந்த அம்மா வந்து இவ ஆச்சி ஆச்சின்னு கூப்பிடுவா. அந்த ஆச்சி ஒரு ரூம்ல படுத்துட்டு இருக்காங்க. இந்த சின்ன பொண்ணு வந்து வெளியில போயிட்டு ஒரு வீட்டுக்கு வெளியில கிரில் மாதிரி வச்சிருக்கிறாங்க. அந்த கிரில்லு வழியா அந்த தெருவை பார்க்குறா. அந்த தெரு வழியா தேர் போகும்போது தெரியாது. ஏன்னா வந்து அதுக்கு ஆப்போசிட்ல சில கடைகள்லாம் இருக்கு. அந்த கடைகள்ல ஒரு தையல் கடை இருக்கு. அந்த தையல் கடையில தையல்காரர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ அவ அப்படியே அந்த இதை பார்த்து யோசிச்சுட்டே இருக்கா. இந்த வீட்டில் என்ன மாதிரி இன்னொரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு பாளையங்கோட்டையில போய் படிக்கிறா அப்படி யோசிக்கிறா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு படிக்கிறா, நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு யோசிக்கிறா. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த தையல் கடைக்காரர் எவ்வளோ அழகா அந்த ட்ரெஸ் எல்லாம் கட் பண்ணி தைச்சிட்டு இருக்காரு பாரு அப்படி யோசிக்கிறா. என்னோட பாவாடை கூட கிழிஞ்சு போயிடுச்சே, இதை தைக்கிறதுக்கு அவர் தைச்சு கொடுப்பாரா அப்படின்னு யோசிக்கிறா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கீழே விழுந்திருக்கிற துணிகளெல்லாம் பார்த்து, இது எப்படி புல் தர மாதிரி எவ்வளோ அழகழகா இருக்கு பாரு, போய் எடுத்துட்டு வரலாமா அப்படி யோசிக்கிறா. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தண்ணி வருது. அந்த பாட்டி சொல்றாங்க, தண்ணி வருது பிடிச்சி வைக்கலையா அப்படின்னு எல்லாரும் சொல்லும் போது இவளும் போய் தண்ணியை பிடிச்சி வைக்கிறா. தண்ணி வந்து தேரோட்டன்றனால ரொம்ப அதிகமான தண்ணி வருது. ஏன்னா அது வந்து ஒரு ஆத்தோர பைப் கனெக்ஷன், அதனால தண்ணி நிறைய வரனால இவளும் வீட்டில் இருக்கிற எல்லா பாத்திரங்களும் வச்சு தண்ணியை பிடிச்சி வைக்கிறா. அப்படி பிடிச்சு வைக்கும் போதே அவ யோசிச்சுட்டே இருக்கா, தேரோட்டம் நல்லா இருக்கும் இல்லை, தேர் பார்க்கறதுக்கு எல்லாரும் போயிருப்பாங்க, அங்கே பலூன் கடை, மிட்டாய் கடை, அந்த வண்ண திரைப்படங்கள் போடுற கடை, இப்படி எல்லா கடைகளும் இருக்கும்ல, இதை பார்த்தா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா.
அப்புறம் அங்கே பேசிட்டு இருக்கும் அந்த இதை யோசிச்சுட்டே நினச்சிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு கண்ணுக்குட்டி கத்துற சவுண்டு கேட்குது. இந்த தண்ணி வர்றதை நிறுத்திட்டு அந்த கண்ணுக்குட்டி கிட்ட போறா. அந்த கண்ணுக்குட்டியோட பேர் லட்சுமி. அந்த கண்ணுக்குட்டியை இவ அப்படியே ஒரு இடத்துல எடுத்துட்டு போய் கட்டிட்டு அதுக்கு தீவனம் போடும்போது அந்த கண்ணுக்குட்டி இவளோட கைகளை அப்படியே மெதுவா நக்கி பார்க்குது. அப்படி பண்ணும்போது அவளுக்கு ரொம்ப மென்மையா இருக்கு. அந்த குட்டி பொண்ணு சிரிச்சுட்டு லட்சுமி அப்படின்னு அந்த கண்ணுக்குட்டி அன்போடு அழைச்சிக்கிறா. அந்த அன்பு வந்து அவளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது, அந்த கண்ணுக்குட்டியோட அன்பு. அப்புறம் அப்படியே நடந்து போறா. அந்த பொண்ணு வந்து அந்த வீட்லயே அந்த பொண்ணுக்கு ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் இருக்கும். அது என்ன இடம்னா, அந்த வீட்டில் ஒரு 3 மரங்கள் இருக்கும். ஒரு கருவேப்பிலை மரம், ஒரு நார்மலான ஒரு செடி, இன்னொரு ஒரு அரளி மரம். இந்த 3 மரம் இருக்கிற இடத்த தான் அவள் தோட்டம்னு சொல்லுவா. அந்த தோட்டத்துல தான் அவள் எப்பவுமே போய் உட்காந்துப்பா. அதுவும் அந்த வீட்டுக்கு எப்பயாவது யாராவது விருந்தாளிகள் வந்தாங்கன்னா கண்டிப்பா அவள் அந்த இடத்துக்கு போய் உட்காந்துப்பா. அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் திரும்பி அந்த வீட்டுக்குள்ள வருவா. அப்படிதான் அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் அவளை வச்சிருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே தேரோட்டம் பார்க்க போயிட்டாங்க. இவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அங்கே நின்றுட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த தண்ணி பிடிக்கிற இடத்துக்கு வரா. தண்ணி பிடிக்கிற இடத்துல தண்ணி நிறைய வழிஞ்சு ஓடுது. அந்த வழிஞ்சு ஓடின இடத்துல வந்து கால் விட்டு இப்படி விளையாடிட்டு இருக்கா. அப்போ மேல இருந்து ஒரு குரல் கேட்குது, என்ன கோமு, நீ இன்னைக்கு போகலையா தேரோட்டம் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு. மேலே எட்டி பார்த்து, அக்கா இல்லை அக்கா, இன்னைக்கு நான் போகல, தேரோட்டம் பார்க்கறதுக்கு வீட்டில் இருக்க எல்லாரும் போயிருக்காங்க, அதனால நான் போகல அப்படின்னு சொல்றா. அப்படியே யோசிக்கிறா, மேலே இருந்து நான் ஒரு தடவை தேரோட்டத்தை நான் பார்த்துருக்கேன், ஆனால் மேலே இருந்து பார்க்கும்போது அந்த அந்த கொடையோட ஷேப்பும் அப்படி வளைஞ்சு போகும்போது அந்த இலையோட ஷேப் மட்டும்தானே தெரியும், வேற எதுவுமே தெரியாது மேலேருந்து பார்த்தாலும். ஆனால் இப்போ நம்ம அது கூட பார்க்க முடியலையே அப்படின்னு யோசிக்கிறா. எப்படியாவது அந்த தேரோட்டம் பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கா. சரி, நம்ம வீட்டுக்கு கதவை திறந்துட்டு அந்த வழியா மாடி வழியா போய் மச்சு வீடுன்னு சொல்லுவாங்க, அந்த மச்சு வீடு வழியா நம்ம போய் பார்க்கலாமா அப்படின்னு யோசிக்கிறா. கதவை திறந்துட்டு வெளியே போனா ஆச்சி, அந்த வயசான நோயாளி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க அந்த ஆச்சி திட்டுவாங்களே, கதவு திறக்கிற சத்தம் கேட்டா எங்க போற, என்ன பண்ற, காஞ்ச துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியா, தண்ணியெல்லாம் பிடிச்சு வச்சிட்டியா, தோசைக்கு மாவு அரைச்சாச்சா, நான் இன்னைக்கு பௌர்ணமி எப்போ வருதுன்னு கேலண்டரை பார்த்து சொல்லு, அப்படி எல்லாமே கேட்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவங்கள திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்னு அங்கேயே உட்காந்துருக்கா. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் தேரோட்டம் பார்க்க போனனால எல்லா வீட்லேயும் லைட் எதுவுமே போடாமல் இருக்கு. அப்படி போடாமல் இருக்கிறனால எதிர்த்த வீட்டில் இருக்கிற தூண்கள் எல்லாமே பெரிய பெரிய தூண்களாக தெரியுது. அந்த பெரிய தூண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய மிருகம் தன்னை நோக்கி வர்ற மாதிரி அவன் நினச்சிக்கிறா. அப்படி நினைக்கிறப்போ ஐயோ பயமா இருக்கே, இப்போ என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு சரி நம்ம வீட்டுக்குள்ளேயே போய் அந்த ஆச்சிக்கிட்டேயே பேசலாம் அப்படின்னு உள்ள வந்துடுறா. அந்த ஆச்சிக்கிட்ட போகும்போது அந்த ரூமை திறந்து லைட்டை போடும்போது அந்த ஆச்சி கேட்குறாங்க, யாரது? கோமுவா? ஆமாம், நீ ஏன் இங்கே இருக்க? திருவிழா பார்க்க போகலையா? தேரோட்டம் பார்க்கலையா நீ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஆச்சி, நான் போகவே இல்லை. என் வீட்டில் இருக்கிற எல்லாரும் தேரோட்டம் போயிருக்காங்கல்ல, வீட்டில் யாராவது இருக்கணுமே அப்படின்னு அவ சொல்கிறா. உடனே ஆச்சி சொல்கிறாங்க, அது என்ன சின்ன பிள்ளைய விட்டுட்டு போகிறது, நீ உனக்கும் ஆசை இருக்கும்ல, நீ போய் பார்த்துட்டு வா. இல்லை ஆச்சி பரவாயில்ல, உங்களுக்கு ஏதாவது சுடு தண்ணி வேணுமா ஆச்சி, வேற ஏதாவது கால் அமைக்க விடணுமா அப்படின்னு கேட்குறா. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரே சந்தோஷம், ஆச்சியாவது நம்மளோட விருப்பத்தை புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஆச்சி, வேற ஏதாவது வேணுமாச்சின்னு சொல்லி கால் அமுக்கிட்டே இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள அந்த வீட்டோட ஆட்கள் எல்லாம் தேரோட்டத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது அந்த வீட்டில் ஒரு குட்டி பொண்ணு இருக்கு. அந்த குட்டி குழந்தைய இந்த குட்டி பொண்ணு தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டா. அவ கையில சில விளையாட்டு பொம்மைகள்லாம் இருக்கு. அதை பார்த்து அவ சந்தோஷப்படுறா. உடனே அந்த வீட்டோட ஆச்சி வந்து சாப்பாடு செய்யறதுக்கு சட்னி அரைக்கணும், வறுக்கடலையும் தேங்காயும் இல்லை, கோமு இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு பக்கத்து கடையில போய் தேங்காவையும் வறுக்கடலையும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இவ அப்படியே யோசிச்சுக்கிட்டே போறா. அந்த தேரோட்டம் எப்படி முடிஞ்சிருக்குமா, அங்க தேர் இப்ப எங்க இருக்கும் அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவன் நிக்கிற கடைக்கு பக்கத்துல அந்த தேரோட நிலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வந்து அந்த இடத்துல நிற்கும். அந்த அவ இப்படி திரும்பி பார்க்கும்போது அந்த தேர் வந்து அங்க இருக்கும். அதை பார்த்து தான் அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போ அந்த வறுக்கடலையும் தேங்காயும் வாங்கிக்கிட்டு அந்த தேர் பக்கத்துல போலாமா அப்படின்னு யோசிப்பா. அந்த தேரை அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது அந்த தேர் வந்து அவளை பார்த்து, எல்லாரும் என்னை பார்க்க வந்தாங்க, நீ ஏன் என்னை பார்க்க வரல, நான் உன்கிட்ட கோவமா இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு தோரணை அந்த குட்டி பொண்ணு கோமுக்கு ஃபீல் ஆகும். உடனே பார்த்துக்கிட்டே இருப்பா, அந்த தேரை பாப்பா, போலாமா போலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பா. அங்கே அந்த தேரோட வடக்கயிறு நீளமாக இருக்கும். அந்த நீளம் வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு மலைப்பாம்பு எவ்வளோ நீளம் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அது பார்க்கறதுக்கே அவள் யோசிப்பா, விட்டா இது கோயில் சன்னிதானத்துக்குள்ளேயே போயிடும் போலயே, அவ்வளோ நீளமாக இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு சில போலீஸ்காரங்க இருக்காங்க. அவங்க வந்து அந்த வடக்கயிறு மேலே உட்காந்துட்டு சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது இவளுக்கு லைட்டாக ஒரு கோவம் வருது, என்ன இது எல்லாரும் சாமியாக கும்பிட்றாங்க, இங்கே போய் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பொருட்களை வாங்கிக்கிட்டு அந்த தேரை நோக்கி போறா போறா போறா. போகும்போது அந்த தேரோட அழகை பார்க்குறா. அங்கே போய் நின்ன உடனே ஒரு வாசனை வருது. அது அந்த கோயிலில் இருக்கிற எண்ணெய் வாசனை. அந்த எண்ணெய் வாசனையை அப்படியே கொஞ்ச நேரம் அனுபவிக்கிறா. அனுபவிச்சுட்டு அங்கே பார்க்கும்போது அந்த வடக்கயிறு இருக்கு, அதை தூக்கி இழுக்க முடியுமான்னு பார்க்குறா. அவளால் அதை தூக்க முடியல. ஏன்னா சின்ன குழந்தை தானே, 12 வயசு தானே ஆகுது. அதை தூக்க இழுக்க பார்க்குறா, முடியல. அப்படியே தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு, இந்த தேரோட்டத்தை பார்க்க நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே பார்க்குறா. அழகழகான வண்ணங்கள் பூசப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட ஒரு பெரிய தேர். அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு வெளியில் ஒரு 3 குதிரைகள், அதில் ஒரு அந்த அலங்காரம் குதிரை வந்து எப்படி இருக்குன்னா பாஞ்சி ஓடுற மாதிரி இருக்குது. அதில் ஒரு வெள்ளை குதிரை இருக்குது. அதை பார்த்த உடனே இந்த குதிரை மேலே ஏறி நான் பறந்து போக போகிறேன் அப்படின்னு கோமு யோசிச்சுட்டே இருக்கா. அப்படியே இந்த கதையை முடிச்சிடுறாங்க. என்ன ஒரு விஷயம் இந்த கதையில் என்னன்னா, எல்லாருமே தேரோட்டம் பார்க்க போனாங்க. ஆனால் இவ கடலை வாங்குறதுக்காக கடைக்கு போனா இவளை தேடி தேர் வந்தது. அதே மாதிரி எல்லாருமே வந்து தேரோட்டத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அதோட நிலை பற்றி அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் தேர் வந்து இவளோட அழகை பார்க்குற மாதிரி தான் அங்கே வந்து நின்றுட்டு இருந்ததுன்னு இந்த வண்ணதாசன் அவர்கள் இந்த கதையை ரொம்ப அழகாக முடிச்சிருப்பாரு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அது நியாயமான உண்மையான விஷயமா இருந்தால் நம்ம மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சமே அதுக்காக வேலை செய்யணும்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அது மாதிரி தான் இந்த கோமுவோட விஷயத்துலேயே நடந்திருக்கு. அவள் என்ன ஆசைப்பட்டாலோ அது அவள் மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சமே அதுக்கு வேலை செஞ்சிருக்கு. அதனால தான் அவள் அந்த நேரத்துக்கு அந்த கடைக்கு வந்தால்.